பாரதி சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. ஆதி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. தமிழ்கிட்ட நம்ம கேட்டாலும் எந்த விதமான தகவலும் கிடைக்க மாட்டேங்குது. ஆதாரம் இருக்கா உன்கிட்ட ஏதாவது நிரூபிக்க? ஆ இருக்குப்பா அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. உடனே அந்த இடத்துல தூரத்துலேருந்து நம்ம பாரதி அதெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு கையாட்டுறாங்க. அப்பா நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எனக்கும் தம்பிக்கும் நீங்கள் தானே அப்பான்னு சொன்னீங்க, அதை வச்சு தான் சொன்னேன், மற்றபடி வேறு எந்த காரணமும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஃப்ரண்ட்டில் ஒரு கண்ணாடி இருக்குது, அது வழியாக பார்த்த உடனே இவங்க எல்லாம் வந்து சொல்கிறது எல்லாம் பாரதி தூரத்துலேருந்து கை காட்டுறது எல்லாம் நம்ம ஆதிக்கு தெரிஞ்சிருது. ஓ, இவங்க ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறாங்க, தெள்ள தெளிவாக தெரியுது. ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம பாரதி வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் கரெக்டாக தான் சொன்னான், ஆனால் கடைசியில் தான் ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டேயே கல்யாணம் நடந்திருக்கிற ஃபோட்டோலேருந்து எல்லாம் இருக்குன்னா நிச்சயம் இதே மாதிரி ஆதாரம் ஏன் பாரதி கிட்ட இருக்கக்கூடாது, நிச்சயம் இருக்க தான் செய்யும். பாரதி வந்து ஆதிக்கும் உங்களுக்கும் கல்யாணம் ஆனதை ஞாபகார்த்தமாக ஃபோட்டோவும் வச்சுருக்காங்க, கல்யாண பத்திரிக்கையும் பத்திரமா வச்சுருக்காங்க. அந்த ரூமில் யாரும் இல்லாத நேரம் பார்த்து கண்டிப்பாக நம்மளே அந்த ஆதாரத்தை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எனக்கு ஒரு முக்கியமான கிளைண்ட் வந்து மீட்டிங் இருக்குது, அதனால நீங்கள் பாரதி போங்க, நான் வேறு இடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பாரதியை ஏமாற்றிட்டு வேறு எங்கேயோ போகிற மாதிரி போயிட்டு திருப்பியும் கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆதி வந்து புத்திசாலித்தனமாக சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க. நான் கூட வீட்டில் இருப்பாருன்னு நினச்சேன், அவரே கிளம்பி ஆஃபீஸ்க்கு போயிட்டாப்புல. சரி கிளைண்ட் மீட்டிங் தானே அட்டன் பண்ணிட்டு வருவாருன்னு சொல்லிட்டு பாரதியும் வந்து கிளம்பிடுறாங்க. வீட்டில் யாரும் இல்லாத நேரம் பார்த்து பாரதி ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. போயிட்டு இங்கே ஏதாவது கல்யாணம் நடந்ததுக்கான ஆதாரம் இவங்க வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க தான் என்னோடய மனைவி, ஆனால் என் ஃப்ரெண்டு ஏன் பொய் சொல்ல போகிறான், இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை அப்படின்னு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம ஆதி. அப்போன்னு பார்த்து வேக வேகமாக யாரும் இல்லாதப்ப அவங்க ரூமுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னல, தேடு தேடுன்னு தேடுறாங்க. கடைசி நேரத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு தகவல் வந்து கிடைக்கிற மாதிரி தெரியுது. என்னடா அது இவ்வளோ தூரம் வந்து தேடிட்டோம் இன்னும் கிடைக்க மாட்டேங்குதேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப வாசு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபேனை வந்து போடுறாங்க. ஃபேனை போட்ட உடனே அங்கேருந்து ஒரு கல்யாண பத்திரிக்கை மட்டும் பறந்து போய் எங்கேயோ விழுவுது. இதை வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல நம்ம ஆதி. பார்த்த உடனே அப்படியே வந்து வாசிக்கிறாங்க. என்னது, ஆதிக்கும் பாரதிக்கும் கல்யாணம் நடந்திருக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடின்னு ஏகப்பட்ட டேட்லாம் வந்து போட்டிருக்கே, என்ன நடக்குது இங்கே, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் வேற எதுவும் இருக்குமா, ஒரு வேளை தன்னோட ஹஸ்பண்டு பேர் கூட ஆதியா கூட இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அவங்க ஞாபகத்தமாக தான் குட்டி ஆதிக்கு இப்படி பேர் வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே வேக வேகமாக வேறு ஏதாவது கிடைக்குதா, அவங்க டைரியை தானே யாரையுமே வந்து படிக்க விட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த டைரியில் இருக்கிற வாக்கியத்தை எல்லாத்தையும் படித்து பார்த்தா கரெக்டாக இருக்கும்னு அந்த புக்கை வந்து எடுக்கிறாங்க. அதில் தான் கல்யாண ஃபோட்டோ இருக்குது. அதை எடுத்து பார்த்த உடனே அதே மாதிரி ஆதியும் இருக்காப்புல, பாரதியும் பக்கத்தில் வந்து இருக்காங்க. இதை பார்த்த உடனே பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ஆதி. அப்போனா எல்லாமே என் நண்பன் சொன்னது எல்லாம் உண்மைதான், என்கிட்ட எல்லாரும் சேர்ந்து மறைச்சிருக்காங்க, இதை என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே, அப்புறம் ஏன் என்னை பார்த்த உடனே விலகி விலகி போகிறாங்க, நான் தான் அவங்களோட கணவன் அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்துலேயே பலார் பலார்னு அடித்து புரிய வச்சிருக்கலாமே, எப்படி இது எல்லாம் மறந்துச்சு சரவணனுக்கும் சுத்தமாக தெரியல. இந்த விஷயத்தெல்லாம் ஆதாரம் கேட்குறேன்னு தெரிஞ்சால் அவங்க மனசு எவ்வளோ வந்து கஷ்டப்படும்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஆதியிலேருந்து எல்லாரும். ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. எது எது எங்கெங்கே இருந்துச்சோ அதெல்லாம் அங்கங்கேயே வச்சிட்றாங்க. ஃபோட்டோவை மட்டும் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்துடுறாங்க. மித்ராக்கு இந்த விஷயம்லாம் தெரியுமா இல்லை தெரியாதா, என்னை சுற்றி அப்படி என்னதான் நடக்குது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காப்புல நம்ம ஆதி. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தை மட்டும் பாரதி என்கிட்டேருந்து மறைக்கிறாங்க. என் தோழன்கிட்ட கேட்டாலும் அவனுக்கும் என்னடா நீ கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருந்த, நான் வந்து பார்த்துருந்தேன், அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு எப்படா தெரியும் சொன்னதும் இங்கே நடந்திருக்கிறதும் பார்த்தா எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் பாரதி ஏன் இது எல்லாம் என்கிட்ட சொல்லாமல் இருக்காங்க? பாரதி கிட்ட கேட்டால் சொல்ல மாட்டாங்க, அது தெரிஞ்ச விஷயந்தான். பாட்டிக்கிட்ட வந்து கேட்கலாம், அவங்களும் ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஆதி. வேற லெவலில் பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க நம்ம பாரதி. வந்து பார்த்த உடனே மித்ரா கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆதி எங்கே இருக்காங்க, ஏதோ ஒரு மீட்டிங் போகிறேன்னு சொன்னாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, இன்றைக்கி எந்த மீட்டிங்கும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, என்னது எந்த மீட்டிங் இல்லையா, காலையில் எதுவுமே வந்து வேலை அவங்களுக்கு ஓடவே மாட்டேங்குது, ஆஃபீஸில் என்ன கேட்டாலும் பாட்டப்பட்டுக்கிட்டு ஒருவேளை நம்ம இல்லாத நேரம் பார்த்து நம்ம ரூமில் எதுவும் சோதிச்சு பார்ப்பாரோ அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. அப்படி தெரிஞ்சுக்கிட்டாருன்னா என்ன பண்ணுறது? இத்தனை நாளாக ஆதிக்கு அது தோணாமல் இருந்துச்சு, ஏன் அப்படி திடீர்னு வந்து தோணுச்சு? இது எல்லாம் இப்போ ஆதிக்கிட்ட இருக்கிற மாற்றமா இல்லை வேறு ஏதோ ஒரு தகவலா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க நம்ம பாரதி. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து சரி இப்போதைக்கு நம்ம எதுவும் கேட்க வேணாம், டக்குன்னு ஆஃபீஸ் கிளம்புவோன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு வந்து வேக வேகமாக வந்து வந்துடுறாங்க. பாரதி பாட்டமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு. மித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் இருக்கும்போதே கூப்பிட்றாங்க.
கூப்பிட்ட உடனே நான் அந்த கிளைண்ட் மீட்டிங் பார்த்துட்டு வந்துட்டேன். என்ன கிளைண்ட் மீட்டிங், யாரை சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அன்றைக்கி ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து நமக்கு ஆஃபர் கொடுத்துருந்தார்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் கொடுத்துருந்தாரு, அவரை தான் போய் பார்த்துட்டு வந்திருந்தேன். இன்னொரு டீல் வந்து தரேன்னு சொல்லியிருக்காப்புல, நம்பிக்கையோட தான் பேசியிருக்காங்க அப்படின்னு மித்ராவை நம்ப வைக்கிறதுக்காக சும்மா சொல்லிட்டு, பாரதி நம்ப வைக்கிறதுக்காக சொல்லிட்டு அப்படியே அவரோட கேபினுக்கு வந்து போகிறாங்க. எப்படியும் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, நல்ல வேளை இது அது சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாரதி உங்ககிட்டே இருக்கிற உண்மையை எல்லாத்தையும் நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்னு ஆதி வந்து யோசிக்கிறாப்புல.